ஆள் இல்லாத அந்த ரோட்டில் பின்னாடி ஒரு வேன் மட்டும் வந்துட்டே இருக்கு தூரத்தில். இருந்தாலும் இவங்க டூ வீலரில் போயிட்டே இருக்காங்க. ஆனாலும் ஒரு ஆள் இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரியும் இவங்களை தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கிற மாதிரியான உணர்வு இவங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கு. மனசுல பயம் இருந்தாலும் வண்டியை ஒரு செகண்ட் நிப்பாட்டிட்டு அந்த ரோட்ல திரும்பி பின்னாடி வந்த வழியில பாக்குறாங்க. ஆள் யாரும் இல்லை. அவங்கள கடந்து அந்த வேனும் போகுது. இந்த வேன் பின்னாடியே போயிடலாம் அப்படின்னு வே வண்டியை ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து வண்டியும் மக்கர் பண்ணுது. இருந்தாலும் ஒரு விதத்துல வண்டி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. ஸ்டார்ட் ஆகி அந்த ரோட்ல போயிட்டே இருக்காங்க. பயம் இவங்களுக்குள்ள தானா வர ஆரம்பிக்குது. ஆள் யாருமே இல்லை, இருந்தாலும் நம்மளை ஒருத்தவங்களை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும் இருக்கு, பின்னாடி தொடர்ந்து வர மாதிரியும் இருக்கேங்கிற பயம் இவங்களுக்கு அதிகமாகுது. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க ஒரு வழியா. வீட்டில் போயிட்டு டூ வீலர்ல நிப்பாட்டிட்டு வீட்டுக்கு போனாதான் தெரியுது அவங்க அம்மாவும் அப்பாவும் வெளியூர் போயிருக்காங்க அப்படின்னு. அந்த பயத்தோடவே அவங்க வீட்டுக்குள்ள போறாங்க. அவங்க வீட்டு மாடிக்கு போன பின்னாடி தான் அவங்களுக்கு அந்த சம்பவமே நடக்க ஆரம்பிக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம Horror Time Tamil. வாங்க கதைக்குள்ள போகலாம். கரெக்டாக சம்பவம் நடந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. அந்த காலகட்டத்தில் இந்த ஊர் பெருசாக டெவலப் ஆகலை. அப்போதான் தொழில் நகரமாக வளர்ந்துட்டு வர இந்த இடத்துல வேலை கிடைக்கிற நேரத்தில் செஞ்சுட்டு வர்ற வருமானத்தில் நல்லா வாழ்ந்துட்டு வந்த அவங்க ஜனனி இவங்க தான் இந்த கதையை நம்மளுக்கு சொன்னது. அந்த காலகட்டத்தில் இவங்க ஊரில் பெருசாக தொழில்னு பார்த்தா அவங்க செய்யற வேலை பனியன் தொழிலாளி. அவங்க அந்த வேலையை செஞ்சுட்டு காலையில் போனாங்கன்னா நைட்டு ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போவாங்க. ஆனால் அவங்க வீட்டில இருந்து கம்பெனிக்கு வரணும்னா பத்து கிலோமீட்டர் தொலைவில் வரணும். அந்த சம்பாத்தியத்திலே அவங்க அவங்க அம்மா அப்பாவையும் காப்பாற்றிட்டு அவங்களுக்கு தேவையானதையும் செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்தி ஒரு டூ வீலரும் வாங்கியிருந்தாங்க அவங்க வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு தைரியமான பெண்மணியாக தான் இருந்தாங்க. இவங்க காலையில் வேலைக்கு வர சொல்லும்போது அவங்களுக்கான மதியான உணவையுமே வீட்டில இருந்தே எடுத்துட்டு வந்துட்டு கம்பெனிலேயே சாப்பிட்டுட்டு நைட்டு ஏழு ஏழு முப்பது மணி வரைக்கும் வேலையை பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்கு அந்த ரோட்ல போக சொல்லும்போது தான் இவங்களுக்கு அந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது அமானுஷ்யமான சம்பவம். காரணமே இல்லாம ஒரு ஆன்மா ஒருத்தவங்களை தொந்தரவு பண்றத கேள்விப்பட்டிருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆனா இவங்களுக்கு நடந்திருக்கு. அப்ப இவங்களுக்கு கல்யாணமும் ஆகல, ஒரு இளம் பெண்ணா வயசு பெண்ணா தான் இருந்திருக்காங்க. ஒரு நாள் கரெக்டாக வியாழக்கிழமை அவங்க அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போயிருக்காங்க. இவங்க கிட்ட சொல்லிட்டு இவங்களுக்கு ஏதோ விசேஷம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவும் அப்பாவும் சொல்லிட்டு இவங்களை மட்டும் வீட்டில் தனியாக இருக்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அதாவது காலையில் போயிட்டு மறுநாள் காலையில் வர மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. இவங்களும் சரிம்மா நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்புறாங்க. அன்னைக்கு காலையில் வேலைக்கு போயிட்டு வேலையை நல்லா செஞ்சு முடிச்சுட்டு நைட்டு திரும்பி வீட்டுக்கு போகிறாங்க. மணி ஏழரை மணிக்கு கம்பெனிலேருந்து இவங்க போகிற நேரம் முன்னாடியே போனாலும் அந்த ரோட்டில் அவ்வளவுக்கா ஆள் இருக்காது. பெருசாக டெவலப் ஆகாத ஏரியா அப்படிங்கிறதுனால ரோடும் பெருசாக போடப்பட்டு இல்லாமல் மண் சாலையாக இருந்திருக்கு. அந்த காலத்தில் டிவிஎஸ் ஃபிஃப்டிங்கிறது பெரிய வண்டியாக எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த டைமில் தான் இவங்க அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டியும் ஓட்டிகிட்டு போகிறாங்க அந்த ஆள் இல்லாத ரோட்டில். அப்போ அந்த நைட் நேரத்தில் நூறு மீட்டர் தள்ளி ஒரு லைட் போட்டிருக்கிற அளவுக்கு வெளிச்சம் இருந்தாலும் அவங்க போயிட்டு இருக்காங்க ஏழரை மணிக்கு கம்பெனிலிருந்து தள்ளி. அந்த இடத்துலலாம் பெருசாக எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, ஏன்னா அங்கெல்லாம் ஆள் நடமாட்டம் இருக்கு. இவங்க ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி போன பின்னாடி அது பின்னாடி ஆளே இல்லாமல் ரோடு அந்த நூறு மீட்டர் தள்ளி இருக்கிற வெளிச்சம் மட்டும்தான், தொடர்ந்து அதிலே போயிட்டே இருக்கணும். அப்படி போக சொல்லும்போது இவங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படுது. யாரோ இவங்களை பார்த்துட்டே இருக்கிற மாதிரியும் பின்னாடி தொடர்ந்து வர மாதிரியான உணர்வு இவங்களுக்கு ஏற்படுது. இவங்களும் வண்டியில போயிட்டு இருக்கோம், நம்மளை யார் ஃபாலோ பண்ணுவா, பின்னாடியும் எதுவும் வண்டி வரல, நம்ம போற வேகத்துக்கு யாரும் பின்னாடி ஓடியும் வர முடியாது. இவங்க நல்லா ஒரு முப்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வண்டியில முப்பது கிலோமீட்டருங்கிறதே பெரிய வேகமா இருந்திருக்கு அந்த காலகட்டத்துல. அதில் போயிட்டே இருக்காங்க. யாருமே பின்னாடி வர்றதுக்கான அறிகுறியும் உங்களுக்கு தெரியல. ஆனாலும் அந்த உணர்வு அவங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கு. வண்டியில போயிட்டே இருக்காங்க. சரி யார் வரா அப்படின்னு பார்க்கலான்னுட்டு அவங்களுக்கு தோணி இருக்கு. வண்டியை நிப்பாட்டுறாங்க அந்த இடத்துல. சைட்ல ஃபுல்லா வந்து இந்த கருவேல மரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ரெண்டு பக்கமும் அதுதான் இருக்கு அந்த மண் சாலையில. பின்னாடி தூரமா ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர்ல ஒரு வேன் மட்டும் வருது. அதாவது அது ஒரு பால் வண்டி மாதிரி இருக்கு. அது வர்றதை இவங்க நோட் பண்ணியிருக்காங்க. அந்த வண்டி அவ்வளோ தூரத்துல வருது, இருந்தாலும் நம்மளை யாரோ பார்க்குற மாதிரி இருக்கே, பின்னாடி தொடர்ந்து வர மாதிரியும் இருக்கு. ஆனா பின்னாடி ஒரு வண்டியும் இல்லை, ஒரு ஆள் வர்றதுக்கான அறிகுறியும் இல்லை. இது என்ன மாதிரியான ஒரு உணர்வுன்னு அவங்களுக்கு புரியல. அப்பதான் அவங்களுக்கு பயம் தொத்த ஆரம்பிக்குது. கூட யாரும் வரலையே அப்படிங்கிற பயமும் இருக்கு. சீக்கிரம் வீட்டுக்கு போகணுங்கிற பதட்டமும் அவங்களுக்கு தொத்திக்குது. அந்த நேரம் பார்த்து அந்த வேனும் அவங்கள கடந்து போகுது. பின்னாடி வேன் வந்துட்டுங்கிற தைரியமும் அவங்களுக்கு இருந்ததுனால போயிட்டே இருந்திருக்காங்க. இப்ப வேனும் கடக்கிறத பார்த்து இன்னமும் பயப்படுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம மட்டும்தான் இந்த அஞ்சு கிலோமீட்டர் தாண்டணுமே, டக்குன்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த வேன் பின்னாடியே போயிடலாம், எவ்வளோ தூரம் போக முடியுமோ அப்படின்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ண பார்க்குறாங்க. அந்த நட்ட நடு ரோட்டில் நிப்பாட்டிட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகாம அங்கே மக்கர் பண்ணுது. இவங்களுக்கு இன்னமும் பதட்டம் அதிகமாகுது. பயம் மனசுக்குள்ளே இருந்தாலும் தனி ஒரு பெண்ணாக இருந்துட்டு அவங்களுக்கு பயம் அதிகமாக ஆரம்பிக்கிறதையும் யோசிக்கிறாங்க. அந்த நடு ரோட்டில் நின்றுட்டு காலையில் அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போகிறேன்னு சொன்னாங்க, பேசாமல் நம்ம வீட்டிலேயே இருந்திருக்கலாமோன்னு யோசிக்கிறாங்க. அவங்க செஞ்ச புண்ணியமா என்னன்னு தெரியல. அதை யோசிச்சுட்டே வண்டியை ஸ்டார்ட் பண்ண ஒன்றும் வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு.
இப்போ முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் போனவங்க இன்னும் பத்து கிலோமீட்டர் அதிகமான வேகத்தில் போகிறாங்க, அந்த வேன் பின்னாடியே போயிடலாம் அப்படின்னு. ஆனால் இவங்க போகிறாங்க போகிறாங்க ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தாண்ட சொல்லும்போது அந்த வேன் லெஃப்ட் எடுத்து வேற ஒரு பாதையில் போயிட்டுருக்கு. இன்னும் ரெண்டரை கிலோமீட்டர் தள்ளி போகணுமே, அது வரைக்குமே ஆள் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. பயம் இன்னமும் அவங்களுக்குள்ள அதிகமாகுது. அதே ஸ்பீட்லேயே தொடர்ந்து போயிட்டே இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு பின்னாடி இந்த கருவேல முள்ளுலாம் இருக்கிற இடத்துல நல்லா காதுல விழுகுது அந்த வண்டி ஓட்டுற சவுண்டோட யாரோ ஓடி வர மாதிரி. அதை கேட்ட இவங்களுக்கு அந்த சைடை பார்க்கறதா இல்லை ரோட்டை பார்க்கறதா வண்டி ஓட்டுறத கவனத்தில் வைக்கிறதாங்கிறதே மறந்து வண்டி இன்னும் ஸ்பீடாக ஓட்டுறாங்க அந்த பயத்தோட. அந்த பயத்துலேயும் எப்படி ஓட்டிட்டு போனாங்கன்னே தெரியாம அவங்க வீட்டுக்கிட்ட போகவும் அப்பதான் அவங்களுக்கு ரிலீஃப் ஆகுது. மெயின்ல இருந்து வீட்டுக்கிட்ட வந்துட்டோம் வீட்டுக்கிட்ட வந்துட்டோங்கிறத மட்டும் அவங்க மூளை அவங்க கிட்ட சொல்லிட்டே இருக்கு. நல்ல வேளையா அவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாம் நடந்து போறதை பார்த்த இவங்க அந்த பயத்தை கண்ட்ரோல் பண்ணி அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அக்காவை பார்த்தோன்னும் சிரிச்சுக்கிட்டே வண்டி ஆஃப் பண்ணிட்டு அந்த பயத்தை எல்லாத்தையுமே மறந்துட்டு அவங்க கூட பேசிட்டே வண்டியை தள்ளிட்டே போறாங்க. போயிட்டு அந்த பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட சொல்லிட்டு, அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போயிருக்காங்கக்கா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட தூங்குறீங்களா என் வீட்டில் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அக்கா இவங்கள ஒரு மாதிரி விசித்திரமா பாக்குறாங்க. எதுக்கு இவன் நம்மகிட்ட இப்படி கேட்குறா, இவங்க அம்மாவும் அப்பாவும் இல்லைனாலும் இதுக்கு முன்னாடி தனியாக தானே தூங்கியிருக்கா அப்படின்னு அவங்க யோசிச்சதை அப்படியே நேரடியாக அவங்க கிட்ட கேட்குறாங்க. எப்பயுமே உங்க அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போனா நீ மட்டும்தானம்மா தூங்குவ, இன்னைக்கு என்ன என்ன கூப்பிடுற அப்படின்னு கேட்க சொல்லும்போது, இல்லக்கா சும்மா விசேஷம்னு அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க, அதான் உங்களை சும்மா கூப்பிட்டு துணைக்கு படுக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சரி கட்டுறாங்க அந்த பேச்சை. இருந்தாலும் அவங்க இல்லைம்மா எனக்கு வேலை இருக்கு, காலையில் நேரத்தில் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வீட்டிலே தூங்கிக்கிறணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு இன்னமும் அந்த பயம் வருது, இன்னைக்கு நம்ம மட்டும்தான் வீட்டில் தூங்கணுமா அப்படின்னு. ஏன்னா அவங்க வீடு கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய வீடாமா ஃப்ரெண்ட்ஸ். இவங்க படிச்சும் இருக்காங்க, வேலைக்கு போகிறது வந்து அதாவது வந்து சூப்பர்வைசர் வேலை மாதிரி அந்த மாதிரியான வேலைக்கு போயிட்டு வேலையை வாங்குறது மட்டும்தான் இவங்க வேலை. மற்றவங்களுக்கு வேலை சொல்றது, இந்தந்த வேலையை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றது தான் இவங்களோட வேலையாமா, மேற்பார்வை பார்க்கறது. அந்த மாதிரியான வேலையை பார்க்குறவங்க ஓரளவுக்கு செட்டில்டும் ஆயிருக்காங்க. இவங்க வீடு பெருசாகவும் இருக்கு, பால்கனியோட ஒரு வீடும் இருக்கு. இப்போ இவங்க தனியா வீட்டில் தூங்கணுமே அப்படிங்கிற பயம் இத்தனை நாள் இல்லாமல் இன்னைக்கு வருது. ஏன்னா அவங்களுக்கு நடந்த சம்பவம் அப்படி. ஆள் கண்ணுக்கு தெரியல, ஓடி வந்தது, அந்த ஆள் அரவமே இல்லாத சாலையில தனியா வந்தது. இதெல்லாம் அவங்க திருப்பி நினைச்சு பாக்குறாங்க. அந்த தொந்தரவு நம்ம வீட்டுக்கும் வரக்கூடாது அப்படின்னு அவங்க கும்பிடுற சாமியை வேண்டிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போய் வண்டியை நிப்பாட்டிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போயிட்டு அவங்களுக்கான சாப்பாடை ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு இப்போ சாப்பிட்டு முடிச்சதுனால அந்த பயம் எல்லாம் மறைஞ்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. மாடியில் போய் நிற்கலாம், கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு வந்து தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க வீட்டு மொட்டை மாடிக்கு போகிறாங்க. மெதுவாக படியேறி அந்த வீடு மொட்டை மாடி போய் மொட்டை மாடியோட கதவை திறந்துட்டு மொட்டை மாடிக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. மொட்டை மாடிக்குள்ளே என்ட்ரி ஆகி சுற்றி அங்கே இங்கேயும் பார்த்துட்டு அந்த சவுறு மாதிரி இருக்கிற இடத்துல போய் நின்று அவங்க வீட்டுக்கு கீழே பார்க்குறாங்க, பக்கத்தில் பார்க்குறாங்க, இந்த சைடு பார்க்குறாங்க. பின்னாடி பார்க்க சொல்லும் போது தான் அவங்களுக்கு தெரியுது மொட்டை மாடியில் யாருமே இல்லை. அவங்க வீட்டு பின்னாடி இருக்கிற காலியான இடத்துல ஒரு உருவம் அங்கே மனுஷன் மாதிரியே நின்றுட்டு இவங்க மேலே நிற்கிறத அது கீழே நின்றுட்டு இவங்கள மேலே பார்த்துட்டு இருக்கு. அவங்களுக்கு அங்கே என்ன பேசுறதுன்னு தெரியல, நம்ம என்னத்தை பார்க்குறோங்கிற எண்ணமும் இல்லை. ஒண்ணுமே புரியாம அங்கேயே நின்னுட்டு இருக்காங்க. கீழே அது கருப்பு கலர்ல நின்னுட்டு கண்ணு மட்டும் நம்மள மாதிரி மனுஷன் மாதிரி கண்ணு இருந்துட்டு அது பிளிங்க் பண்ணி பிளிங்க் பண்ணி அவங்களையே பார்த்துட்டு இருக்கு. அவங்க வீட்டு மொட்டை மாடியில இவங்க நிக்கிறாங்கன்னா அந்த மொட்டை மாடியை எட்டி பார்த்து அந்த கீழே அந்த உருவத்தை பாக்குறாங்க. இவங்களுக்கு கத்துறதுக்கு வாய் வருது, ஆனா கத்தவும் முடியல. மனுஷனா இல்ல அது வேற ஏதாவது உருவமா அப்படிங்கிறதே புரியாம பயத்துல மொட்டை மாடி விட்டு கீழே இறங்கி போகலாம்னு யோசிச்சு கட கட கடன்னு வந்து மொட்டை மாடி கதவை சாத்திட்டு அந்த படியை விட்டு கீழே இறங்கி ஓடுறாங்க. ஓடி போய் அவங்க ரூம்ல உக்காந்துட்டு மூச்சு வாங்குறாங்க. அந்த உருவத்தோட எண்ணங்கள் மட்டும் மீண்டும் மீண்டும் அவங்க மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. மனுஷனா அதில் வேற ஏதாவதா அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்போ அவங்க வீட்டுக்குள்ள அவங்க மட்டும்தான் இருக்காங்க. அவங்களோட இதய துடிப்பு அவங்களுக்கே கேட்குது. சீரான மூச்சும் அவங்களுக்கு வரல, இதய துடிப்பும் அவங்களுக்கே கேட்குது. அவங்க வீடும் அமைதியா இருக்கு. இவங்களுக்குள்ள இருக்கிற பயம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே போகுது. அவங்க ரூம்ல அவங்க மட்டும் தனியா உக்காந்துட்டு இருக்கிறப்போ இப்போ அவங்க வீட்டு மொட்டை மாடியில யாரோ குதிக்கிற மாதிரியான சத்தம் அவங்களுக்கு கேக்குது. இப்போ அவங்க நிலைமை அவங்களால சொல்ல முடியாத அளவுக்கு மாற ஆரம்பிக்குது. வீட்டுக்கு யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணி திருடன் தான் வந்துட்டான் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. இதுக்கு மேல நம்ம தாமதப்படுத்தக்கூடாது, போய் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சொல்லி நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வரலாம் ஆளுங்களை அப்படின்னு நினைச்சு அவங்க வீட்டை கதவை திறந்துட்டு வெளியில ஓடுறாங்க. அவங்க பக்கத்து வீட்டு அக்காவை கூப்பிடுறதுக்கு. அவங்க பக்கத்து வீட்டு அக்காவை கூப்பிடுறதுக்கு இவங்க வீட்டை விட்டு வெளியில வந்து அவங்க வீட்டு வாசல்ல போய் இவங்க வீட்டு மொட்டை மாடியை பார்க்குறாங்க. அவங்களுக்கு அப்போதான் விஷயமே புரியுது, அது ஆளே கிடையாது. ஏன்னா ஆளால் அவ்வளோ ஸ்பீடாக ஓடவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பார்த்தாங்களாமா. இவங்க பார்த்த இடத்துல இருந்து அந்த சவுத்துக்கு பின்னாடி அவங்க மொட்டை மாடியில இருந்து பார்த்தாங்கல்ல, அந்த மாதிரி இருந்த இடத்துல இருந்து ஏறுறதுக்கான வழியும் இல்லை, அந்த உருவம் ஏறி இருக்கு. ஆனால் அவங்க வீட்டு மொட்டை மாடியில் ஸ்பீடாக ஓடினா கூட ஆள் தெரியும். ஆனால் ஸ்பீடாக ஓடாமல் காற்றுல பறக்கிற மாதிரி அந்த சவுத்துக்கும் இந்த சவுத்துக்கும் இப்படியும் அப்படியும் போயிட்டு வர்றத அவங்க பக்கத்து வீட்டு அக்கா வீட்டில இருந்து இவங்க மொட்டை மாடியை பார்க்குறாங்க. இவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் பதட்டத்தில் அந்த பக்கத்து வீட்டு அக்காவோட கதவை வேக வேக வேகமாக தட்டிகிட்டே இருக்காங்க. அவங்க கதவை திறந்தது கூட தெரியாமல் இவங்க பயத்தோட நிற்கிறத பார்த்தா அவங்க, என்னம்மா ஆச்சு உனக்கு, ஏன் இவ்வளோ பதட்டத்தோட நிற்கிற, பயத்தோட நிற்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா அப்படியே வெளியில் வாங்கக்கா, என் வீட்டு மாடியை பாருங்கன்னு சொல்லும்போது அந்த அக்காவும் பார்க்குறாங்க அவங்க வீட்டு மாடியை. டக்குன்னு இவங்க கையை பிடிச்சி உள்ளே இழுத்து கூப்பிட்டுட்டு போய் அவங்க வீட்டுக்கு கதவை சாத்திட்டு அவங்களுக்குமே வந்த பயத்தை அவங்க கிட்ட சொல்கிறாங்க. யாருமா அது உன் வீட்டு மாடியில் அவ்வளோ ஸ்பீடாக ஓடுறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க ஜனனி சொல்கிறாங்க, அது ஆளே இல்லைக்கா, என்னன்னு எனக்கு தெரியல, நான் கம்பெனிலேருந்து வர சொல்லும்போது யாரோ என்னை ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி இருந்தது, ஆனால் ஆளே என் கண்ணுக்கு தெரியல, பயத்தோடு வந்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்துட்டோமே, உங்களை பார்த்துட்டோமே, வீட்டுக்கிட்ட வந்ததுனால அதனால தான் நான் வண்டியை ஆஃப் பண்ணிட்டு தள்ளிட்டு உங்க கூட நடந்துட்டு வந்துட்டு இருந்தேன். பயத்தோடு இருந்ததுனால வீட்டுக்கு வந்தேன். அந்த பயம் மறைஞ்சு சாப்பிட்டுட்டு மாடிக்கு போய் கொஞ்ச நேரம் காற்று வாங்கலான்னு பார்த்தாங்க. என் வீட்டு பின்னாடி இருக்கிற சவுத்துக்கிட்ட நின்று பார்த்துட்டு இருந்தேன் மொட்டை மாடியிலே. அப்போதான் அந்த கீழே காலி இடத்துல நின்றுட்டு அது என்னை பார்க்கறதவே நான் பார்த்தேன். நம்மள மாதிரியே தான் இருந்தது, ஆனால் கருப்பு கலரில் இருந்ததுக்கா, கண்ணு மட்டும் வெள்ளை கலரில் இருந்தது. இப்போ எப்படி அவன் மேலே வந்தானே தெரியல பாருங்க, அவன் குதிக்கிற சவுண்டு மட்டும்தான் எனக்கு கேட்டுச்சு. நான் வீட்டில் தனியாக இருக்க சொல்லும்போது அந்த அளவுக்கு பயமும் இருந்ததுக்கா எனக்கு. அதனால தான் வீட்டை கூட பூட்டாமல் வந்து உங்களை கூப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் இங்கே நின்று பார்க்க சொல்லும்போது தான் தெரிஞ்சது அது எனக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அவங்கக்கிட்ட. அந்த அக்கா அவங்க முகத்தை தொடச்சிட்டு, வீட்டை பூட்டாமல் வந்துட்டியா, இப்போ என்னம்மா பண்ணுறது, எனக்கும் பயமாக இருக்கே, என் வீட்டுக்காரரும் இப்போ ஆள் இல்லையே அப்படின்னு அவங்களும் பயப்படுறாங்க. அக்கா சாவி மட்டும் கையில் இருக்குக்கா, வாங்கக்கா போய் கதவை மட்டும் பூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பயமாக இருந்தாலும் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி கல்யாணம்லாம் ஆகி பசங்களாம் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பயந்தா இவ இன்னும் பயந்துருவாங்கிற மாதிரி யோசிச்சு சரி வாமா போலான்னு தைரியத்தை வர வச்சுட்டு அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு இரும்பை இவங்களும் கையில் எடுத்து வச்சுட்டு கூப்பிட்டுட்டு போகிறாங்க அவங்க வீட்டுக்கு. வீட்டுக்குள்ளெல்லாம் போகாத, வெளியிலவே இருந்து கதவை சாத்திட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் கூடவே போயிட்டு அவங்க வீட்டு பூட்டை போட்டுட்டு திருப்பி இவங்க வீட்டுக்கே வராங்க, அந்த பக்கத்து வீட்டு அக்கா வீட்டுக்கு. அன்னைக்கான பொழுத அவங்க அவங்க வீட்டில் தான் கழிக்கிறாங்க. மறுநாள் காலையில் அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து பார்க்குறாங்க, வீடு பூட்டி இருக்கு.
பொண்ணுக்கு நைட் வேலையா இருக்குமா அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லியிருப்பாளே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் யோசிக்க சொல்லும்போது அவங்க வீட்டில இருந்து இவங்க பொண்ணு வர்றதை பார்க்குறாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும், அதாவது ஜனனியோட அம்மாவும் அப்பாவும் பார்க்குறாங்க. அப்போ ஜனனி வர்றதை பார்த்துட்டு நீ ஏம்மா அவங்க வீட்டுக்கு போனா அப்படின்னு கேட்குறாங்க. நடந்த விஷயத்த எல்லாமே அவங்க அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொல்கிறாங்க. சொன்ன பின்னாடி அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. இத்தனை நாள் நீ போயிட்டு வர வழிதானமா, என்ன சொல்ற, இது எங்களுக்கு புரியவே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த நேரத்துலேயே அந்த பக்கத்து வீட்டு அக்காவும் வந்து அவங்க கண்ணால் பார்த்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. வயசு பொண்ணுங்க, எப்படிலாம் அப்படியே விட்டுறாதீங்க, ஒன்று உங்களுக்கு தெரிஞ்ச கோவிலுக்கு கூப்பிட்டுட்டு போங்க, உங்கள் தெரிஞ்ச தெரிஞ்ச இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போய் இது என்னன்னு முதல்ல கண்டுபிடிங்க, அப்படியே விட்டுறாதுங்கன்னு சொல்கிறாங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த. அதுக்கு அவங்களுக்கும் புரியுது. சரின்னுட்டு அவங்கள இன்னைக்கு லீவ் போட சொல்லிட்டு ரெடியாகி எல்லாருமே ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அது தர்கா ஃப்ரெண்ட்ஸ். அந்த தர்கா உங்களுக்கே தெரியும். அந்த இடத்துக்கு போனால் எவ்வளோ பெரிய விஷயத்தையும் ஈஸியாக கிளியர் பண்ணி விட்டுருவாங்க. அங்கே போய் அவங்க வீட்டில இருந்து ஒரு பக்கத்துலேயே ஒரு தர்கா இருக்குது, அங்கே கூப்பிட்டுட்டு போகிறாங்க அவங்க பொண்ணை. கூப்பிட்டுட்டு போய் நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்லும் போது அங்கே இருக்கிற பெரிய ஆள், அவங்க பேர்லாம் எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பேர்லாம் ஒரு அளவுக்கு சொன்னாங்க, ஒஸ்தாப்பு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. அது எனக்கு சரியாக புரிஞ்சிக்கவும் முடியல, எப்படிங்கிறது தெரியல. ஆனால் நான் அங்கே இருக்கிற பெரியாள் அப்படி இல்லைன்னா நான் எப்பயும் போல் சொல்கிற மாதிரி மந்திரவாதினே சொல்கிறேன், அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற நம்புகிறேன். அந்த தர்காவில் இருக்கிற பேய் ஓட்டுற நபர்கிட்ட நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவர் கணிச்சு சொல்கிறாரு கண்ணை மூடி அவங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில். அவங்களுக்கே இது புதுசாக இருக்குது, யாருன்னு தெரியல, காரணமே இல்லாமல் உங்கள் பொண்ணை துரத்துதுன்னா இது புது விஷயமா இருக்குது, எங்களுக்கே ஒன்றும் பிடிபடலை. ஆனாலும் இவங்க அந்த வீட்டில் அன்னைக்கு நைட்டு தங்காமல் இருந்தது இவங்களோட சாமர்த்தியம்தான். ஒருவேளை நீங்கள் இல்லாத நேரத்தில் அங்கே தங்கியிருந்தா இவங்களுக்கு எது வேணாலும் நடந்திருக்கலாம், தங்காமல் இருந்ததே நல்லது தான். சரி நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், வந்து சரி பண்ணி தரேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கான நாள்லேயே போகிறாங்க. பகல் நேரத்தில் போயிட்டு அவங்க வீடு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாங்க, எதுவுமே இல்லை. இவங்களுக்கு யாருன்னா எதுவும் வச்சுருக்காங்களா, ஏவல் சைவினை அந்த மாதிரி எதுவும் வச்சுருக்காங்களான்னு பார்க்குறாங்க. அதுவும் இல்லை. எங்கே பார்த்தோமா அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டு கேள்வி கேட்குறாங்க. அந்த பாய் அவர் கேட்க சொல்லும்போது இவங்களும் கூப்பிட்டுட்டு போகிறாங்க அவங்க மாடிக்கு. மாடிக்கு கூப்பிட்டுட்டு போய் அவங்க நின்றுட்டு இருந்த இடத்துல பின்னாடி இருந்த காலி இடத்த காட்டுறாங்க.
இங்கே தானா கீழே என்னவே பார்த்துட்டு இருந்தது அந்த உருவம். அதுக்கப்புறம் தான் எனக்கு இன்னமும் பயமாக இருந்தது. அந்த ரோட்டில் தனியாக வந்தப்பவும் பயந்தேன், இங்கே அந்த உருவத்தை பார்த்தும் பயந்தேன். அந்த உருவத்தை பார்த்து பயந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லவும் அவர் அவரோட மனக்கண்ணில் பார்க்கறாரு. அந்த உருவம் எப்படி இருந்தது, எதுக்காக இவங்களை துரத்துனது அப்படிங்கிறதெல்லாம் அந்த இடத்துல கணிக்கிறாரு. ஆனாலும் காரணமே இல்லாமல் இவங்களை துரத்துனது மட்டும்தான் அவங்களுக்கு புரியுது. அந்த பாய்க்கு, தர்கால இருந்த பாய்க்கு இவர் இவருக்கு தெரிஞ்ச விதத்தில் எல்லாத்தையுமே கணிச்சு பார்க்குறாரு. காரணமே இல்லாமல் இவங்களை துரத்தி இருக்குங்கிறது மட்டும்தான் இவங்களுக்கு புரியுது. அப்புறம் அவங்க அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டு பேசி, காரணமே இல்லை உங்கள் பொண்ணை துரத்துனதுக்கு, அது ஆன்மா தான், நிச்சயமாக அது எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் பொண்ணை துரத்துனதுக்கான காரணமே கிடையாது. இவங்க எப்பயும் போல் போயிட்டு வர வழி தான், இவங்க பயந்ததுனாலேயும் அது துரத்தி இருக்கலாம், இல்லை வேற நோக்கத்தோடையும் இவங்களை துரத்தி இருக்கலாம். ஆனால் அதுக்கு உத்தரவாதம் என்னால் கொடுக்க முடியல. நீங்கள் உங்கள் சாமியெல்லாம் வழிபடுறீங்களா கரெக்டாக, டெய்லியும் உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு வரீங்களாங்கிறதெல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் இவங்க சரியாக தான் செஞ்சுட்டு வராங்கிறதையும் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இருக்கிறது இது சொந்த வீடா வாடகை வீடான்னு கேட்குறாங்க. அவங்க அம்மா அப்பா, இல்லை சாமி, நாங்கள் ஒரு சில காரணத்துக்குனால எங்கள் சொந்த வீடை விட்டு இங்கே வந்து இருக்கிறோம். இன்னும் நான் இங் இங்கே மட்டுமே மூணு மாதம் இருக்கணும். என் பொண்ணோட ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்குது, அதனால தான் என் சொந்த வீடை விட்டு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் பொண்ணுக்கு ஜாதகம் சரியில்லைன்ட்டு இங்கே வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்களும் ஆமான்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இந்த வீட்லேயும் இருக்காதீங்க, உங்கள் பொண்ணு எங்கே வேலை செய்கிறாங்களோ அங்கேயே மாறிப்போங்க, இல்லை உங்கள் சொந்த வீட்டுக்கே போகிறதுக்கான வழியை பாருங்கள். இவ்வளோ தூரம்லாம் இத்தனை கிலோமீட்டர்லாம் உங்கள் பொண்ணை தனியாக வண்டியில் போக வச்சுட்டு வர வைக்காதீங்க. இதுக்கப்புறம் உங்கள் பொண்ணு வேலை செய்கிற இடத்துலையே பக்கமாக வீடு கிடச்சிதுன்னா அங்கே மாற்றிட்டு போயிட்டு அப்புறம் உங்கள் பொண்ணோட ஜாதக காலகட்டம் முடிஞ்சதும் உங்கள் சொந்த வீட்டுக்கு போயிருங்க. அதுக்கிடையில் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறதும் இல்லை உங்களுக்கு இஷ்டமான சாமியை கும்பிட்றதும் எது வேணாலும் பண்ணுங்க. அதை மட்டும் தொடர்ந்து நிறுத்த வழிபடுறதை நிறுத்தாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. சொன்ன பின்னாடி முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் இங்கேருந்து உங்கள் பொண்ணை பக்கமாக கூப்பிட்டுட்டு போகிறீங்களோ அவ்வளவும் அவங்களுக்கு நல்லது. இது காரணமே எனக்கும் தெரியலை, இல்லை நான் சொல்கிறது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் வேற ஆள்கிட்டையுமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மாவும் அப்பாவும், இல்லை நாங்கள் கண்டிப்பாக உங்களை நம்புகிறோம், நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் இங்கேருந்து மாறி போயிடுறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஒரு ஒரு வாரத்திலேயே அவங்க இருந்த அந்த வாடகை வீட்டை காலி பண்ணி அவங்க ஜனனி வேலை செய்கிற ஏரியாலே வீடை பார்த்து செட்டில் ஆகுறாங்க. அவங்க அந்த வீட்டுக்கு வந்த காரணம் இவங்களோட ஜாதகத்தினால தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அவங்க சொந்த வீட்டில் இருக்க சொல்லும்போது இவங்களோட கல்யாணம் தள்ளி தள்ளி போகிறதுனால சொந்த வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் ஒரு ஆறு மாத காலகட்டம் தள்ளி இருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்களாமா. அது எனக்கு சரியாக புரியலை அவங்க சொன்ன விஷயமும். ஏன்னா பெருசாக இதெல்லாம் நான் கேள்விப்படாதனால அவங்க சொல்கிற விஷயம் எனக்கு புதுசாக இருந்ததுனால அதை உங்ககிட்ட அப்படியே சொல்கிறேன். இப்போ அவங்க வேலை செய்கிற வீட்டுக்கிட்டேயே வீடை பார்த்து அந்த இடத்துக்கே போயிட்டாங்க. அந்த தர்காவில் இருந்த பாய் சொன்ன மாதிரியே இவங்க லீவு கிடைக்கிறப்ப மாதத்தில் ஒருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வந்ததுனாலையும் பின்னால் அவங்களுக்கு இஷ்டமான கடவுள் எல்லாத்தையும் வணங்கினதுனாலையும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த சம்பவமே நடக்காமல் இருந்ததாமா இன்ன வரைக்கும். ஆனாலும் அவங்க அந்த நைட்டில் பார்த்த அந்த உருவமும் அவங்க தனியாக டூ வீலரில் வர சொல்லும்போது அவங்க பின்னாடி யாரோ வந்த நினைப்பும் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு இருக்காமா ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி ஆறாவது காலகட்டத்தில் அந்த ஒரு இரவில் இவங்களுக்கு நடந்து முடிஞ்ச அந்த கதையை அப்படியே நம்மளுக்கு சொல்லி முடித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு நடந்த அந்த சம்பவம் இப்போ இவங்க நைட்டில் டூ வீலரில் போகணும் அப்படின்னாலுமே அந்த நினைவு மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு வருமாமா. ஆனாலும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நல்லா இருக்காங்க அவங்க. இந்த கதையை சொல்லி முடிக்க சொல்லும்போது என்னோட பேரையும் நான் இருக்கிற இடத்தையும் நீ சொல்லாமல் மாற்றி சொல்லிக்கடா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால அவங்களோட உண்மையான பேரும் அவங்க இருக்கிற இடத்தையும் சொல்லாமல் தொழில் நகரன் மட்டும் குறிப்பிட்டிருந்தேன். இது மாதிரியான அமானுஷ சம்பவங்கள், உண்மையான பேய்க்கதைகள் உங்களுக்கு நடந்திருந்தா இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது நடந்திருந்தா அதை என் கூட பகிரணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளோட horror time Tamil Instagram page மூலயமா நீங்கள் ஷேர் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கை கொடுக்குறேன். அதில் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு மெசேஜாவோ இல்லை வாய்ஸ் ஓவராகவோ உங்களுக்கு தெரிஞ்ச கதைகளை சொன்னீங்கன்னா அதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணலாம். இந்த கதைக்கான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். கதை சொல்கிற விதமும் உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் வேற ஒரு கதையில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் G K story teller. Thank you friends.